வரல
இப்போ வந்து கரவலை இழுத்துக்கிட்டு இருக்கோம். இடுப்புல போட்டு இழுக்கும் பாருங்க. இப்படி இழுத்தாதான் நல்ல பேலன்ஸ் கிடைக்கும். லாஸ்ட் வரைக்கும் வீடியோ ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நம்ம சேனலுக்குள்ள இப்பதான் புதுசா வந்திருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல உள்ள பெல் பட்டன் அமைக்க ஆள் கொடுத்துக்கோங்க. இப்போ வந்து வலை வர்றதுக்கு எப்படின்னு ஒரு மணி நேரம் ஆகுங்க. ரொம்ப கடுமையா இழுத்துக்கிட்டு இருக்கோம். அவ்வளவு பேரும் எவ்வளவு ஹெவி ஃபோர்ஸ்ல போட்டு இழுத்துக்கிட்டு இருக்கோம் பாருங்க. வெறும் கையில இழுக்க முடியாது. கையெல்லாம் பாருங்களேன் அப்படியே செவந்து போயிருச்சு. சரியான வெயில் அடிக்கு, உச்சி வெயில் அடிச்சுக்கிட்டு இருக்கு. எப்படி வலை வர்றதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு மேலேயே ஆகும். மீன்லாம் நிறைய மீன் வரும். வீடியோ லாஸ்ட் வரைக்கும் ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. தரமான வீடியோவா இருக்குங்க இது வந்து. ஓடு கித்தேரி கிருமையும் இல்ல கித்தேரி அம்மா போடுங்க. ஓடு மாதால காவல் பாருங்க. மீன் இறைச்சிட்டான் பாருங்க. இது பாருங்க எப்படி இறக்கின்னு பாருங்க. இப்ப இன்னொரு வாழை எங்களுக்குள்ள பொத்தி போட்டிருக்கோம். அந்த இறைச்சி விடுற மீனை வந்து பிடிக்கிறக்காண்டி. பாருங்க வலை ஃபுல்லா கொதிச்சிட்டுங்க. வலை எப்படி கொதிக்குன்னு பாருங்க. வலை
என்னடா பண்றான் அவன்? எப்படி
இங்க பாருங்க, அப்படியே மீன் கொதிச்சிட்டுங்க கடல் ஃபுல்லா. இங்க பாருங்க, அண்ணன் ரெண்டு பேருமே சேர்ந்து வலைய போட்டு மீனை பொத்திட்டாங்க. அங்கிட்டு மீன் நல்லா சரியான அடி அடிச்சுக்கிட்டு கிடக்குங்க. அங்க பாருங்க, இறப்ப பாருங்க. அங்கனக்குள்ளக்க பறவைகள் அவ்வளவு பறவைகள் வேட்டையாடி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு பாருங்களேன். இன்னும் எங்களுக்கு வலை இன்னும் கிட்டத்துல வரல. இன்னும் அரை மணி நேரத்துக்கிட்ட ஆகும். எஃபோர்ட் போட்டு இழுத்துக்கிட்டு இருக்கோங்க. மீன் இறப்ப பார்த்துருப்பீங்க எவ்வளோ இறப்ப இறச்சிச்சின்னு. இன்னும் பக்கத்துல வந்துச்சு அப்படின்னா கடலே கொந்தளிச்சிருங்க. அப்படியே பாக்குறதுக்கு வேற லெவலில் இருக்கும். வீடியோ லாஸ்ட் வரைக்கும் ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அண்டர் வாட்டர் வீடியோ நிறைய பேர் போடுங்க போடுங்கன்னு என்னோட கமெண்ட்ல சொல்லியிருக்கீங்க. கண்டிப்பாக நான் வந்து இதுக்கு அடுத்த வீடியோவா அண்டர் வாட்டர் வீடியோ தான் போடுவேன். உள்ளே போய் தண்ணிக்குள்ளே போய் சங்கு எடுக்கிற வீடியோ தான் போடுவேன். அதே மாதிரி இன்ஸ்டாகிராம் நீங்கள் யூஸ் பண்ணுறதா இருந்தீங்க அப்படின்னா இன்ஸ்டாகிராம் ஐடி பேருமே Wind Fisherman தான். கான்டாக்ட் பண்ணுறதா இருந்தால் நம்மளை அது மூலியமாக கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. பாருங்க, நல்ல மீன் இறச்சிட்டுங்க. வலை நல்லா பக்கத்தில் வந்துட்டு இன்னும் ஒரு அரை மணி நேரத்துட்டு ஆகும் வலை வர்றதுக்கு.
ஐயா, வலை எப்படி வச்சிருக்கான் இவன்? இவன் வலை எப்படி வச்சான்? வலையை எடுத்து போனா அது அந்த மடல் எடுத்து போயிடா.
பாருங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு வலையை இழுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த கொக்கு வந்து எப்படி நோகாம நொங்கு தின்னுக்கிட்டு இருக்கு பாருங்களேன், வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கு. முக்காவாசி மீன்களை அந்த பறவையே தின்னு காலி பண்ணிரும் போலங்க. இப்போ கழுக பாருங்க, கழுக பாருங்க எப்படி இருக்குன்னு. இப்போ வலை நம்மளுக்கு கிட்ட வந்துருச்சுங்க. இங்க பாருங்க, இனிமேல் தான் மீன் இறப்பு வந்து அதிகமா இருக்கும். ஏன்னா வலை வந்துருச்சு.
இப்போ ரெண்டு கை வழியும் நம்மளுக்கு நல்லா கிட்ட வந்துருச்சு. இந்த வலை அந்த போட்டுக்கிட்டு தாங்க இருக்கு. இப்போ எவ்வளோ மீன் மாட்டிருக்குன்னு சொல்லி நீங்களே பாருங்க. இப்போ ரெண்டு மேவலையுமே ஒன்று போல சேர்த்துட்டாங்க. இன்னும் வந்து மடி தான் வருங்க, தூர் தான் வருது. அந்த தூரில் தான் நிறைய மீன் நம்மளுக்கு மாட்டிருக்குங்க. இந்த வலையை ஒரு 30 பேர் சேர்ந்து மொத்தமாக இருக்காங்க. இந்த பக்கம் ஒரு 10 பேர் இழுத்தாங்க, அந்த பக்கம் ஒரு 10 பேர் இழுத்தாங்க. ஆக மொத்தம் ஒரு 30 பேர் சேர்ந்து இழுத்துருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி மீன் வந்தால் தான் அவங்களுக்கு வந்து என்னத்தே கிடைக்குங்க செலவுக்கு. இதை பாருங்க மீன் எப்படி கொதிச்சுட்டு கிடக்குன்னு உள்ளக. இப்போ நம்மளுக்கு வலையை இழுத்துட்டாங்க. மீனை பார்த்துருப்பீங்க, ஒரு 200 கிலோ இருக்கும். ரொம்ப நினைச்சதோட ரொம்ப கம்மியாகவே வந்திருக்குங்க. ஏன்னா ஒரு 30 பேர்கிட்ட சேர்ந்து இவ்வளோ பேர் கஷ்டப்பட்டு இழுத்துருக்காங்க. மீனை பார்த்தீங்கன்னா இவ்வளோ தாங்க வந்திருக்கு நம்மளுக்கு. நிறைய மீன் எதிர்பார்த்தோம், நிறைய மீன் குதிச்சிச்சு பார்த்தீங்க, துள்ளி துள்ளி குதிச்சிச்சு. அதுக்கு ஏற்ற மாதிரி மீன் வரும், டன்னு கணக்கில் வந்துடும் அப்படின்னு சொல்லி நம்ம எதிர்பார்த்தோம். பார்த்தா ஒரு 200 கிலோ அவ்வளோதாங்க இருக்கும் இந்த மீன் வந்து. இப்போ இவ்வளோ மீன்களை பிடிச்சிருக்காங்க இந்த மீனவர்கள் எல்லாருமே சேர்ந்து. ஆளுக்கு ஒரு 300 ரூபா 400 ரூபா அவ்வளோதாங்க கிடைக்கும். 30 பேர் சேர்ந்து இழுத்துருக்காங்க.
இப்போ இங்கிட்டலாம் பார்த்தீங்கன்னா துண்டு துண்டு வலைய வச்சு அந்த மீன்கள் குதிச்சதெல்லாம் பிடிச்சாங்க. இவ்வளோதாங்க பிடிச்சிருக்காங்க பாருங்க. கடல் ஃபுல்லாக இறச்சி கிடந்த மீனை ஃபுல்லாத்தையுமே இந்த வலையை வச்சு தான் கவர் பண்ணி கொஞ்சம் மீன்களை பிடிச்சிருக்காங்க. இப்போ நான் இவ்வளோ நேரம் பிடிச்ச மீன்களை ஃபுல்லாத்தையும் வாங்குறதுக்காண்டி இந்த கம்பெனி வண்டி வந்திருக்கு பாருங்க. ஒரு 200 கிலோ மீன் பிடிச்சிருக்கோம். அந்த கம்பெனி வண்டியிலேயே நாங்கள் எடை போட்டு அப்படியே வித்துருவோங்க. இப்போ இந்த வலையில உள்ள மீனை ஃபுல்லாத்தையும் தட்டி எடுக்கிறதுக்கு எப்படியும் ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஆயிரும். இப்போ அந்த பக்கம் உள்ள கை வலையுமே சரி பார்த்து அடுக்கிக்கிட்டு இருக்காங்க. இதுவுமே கை வலை தாங்க. இப்போ இந்த மீன் பிடிச்சி போட்டிருக்கோம் பாருங்க, இதுதான் தூர். இந்த தூருக்குள்ளதான் அவ்வளோ மீனுமே வந்து ஏறும். மீனை பார்க்கறதுக்கு எவ்வளோ கூட்ட கூட்டமாக வந்திருக்காங்கன்னு சொல்லி பாருங்க. மக்கள் அதிக பேர் விரும்பி வாங்கி சாப்பிட்ற மீன் பார்த்தீங்கன்னா நம்ம தூத்துக்குடியில் உள்ள மீன் தான். இங்கே பாருங்க எப்படி ஃப்ரெஷ்ஷாக உயிரோட பிடிச்சி அப்படி நாங்கள் சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதனால தான் எங்கள் தூத்துக்குடியில் உள்ள மீனை வந்து அதிக பேர் வந்து விரும்பி வாங்கி சாப்பிடுவாங்க. இன்னும் வேலை பரபரப்பாக நடந்துக்கிட்டு இருக்கு. அந்த கை வலையில உள்ள மீனை எல்லாத்தையும் தட்டி போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம தூரில் உள்ள மீனை எல்லாத்தையும் எடுத்து அதை வந்து ஒரு சில மீனை வந்து கலப்பு மீனாக வந்திருக்குங்க. கலப்பு மீனை எல்லாத்தையுமே பிரித்து அதை வந்து நிற்கிற ஆளுங்க யாராவது கேட்டாங்கன்னா அவங்கள்ட்ட சேல்ஸ் பண்ணிடுவோம். அப்படி இல்லைன்னா நாங்கள் தனியாக ஏலத்தில் கொண்டு போய் போட்டுருவோம்.
சொல்றத கேளு, எடுத்து போய் போட்டு நான் சொல்றது நீ கேள.
வெள்ளையாரம் பறக்க பறக்க அளக்குற பத்தி முதலே முதல் ஆண்டு மணி அலைஞ்சு கொடுக்கலாமா?
பேத்தாலே பிறக்குங்க.
இங்க பாருங்க, வலையில நம்மளுக்கு வந்து கலப்பு மீனா வந்து பாறை மீன்லாம் வந்திருக்குங்க. பாறை, கண்ணாடி பாறை, அதுக்கப்புறம் சிறையா மீன்லாம் வந்திருக்கு. இப்போ அதெல்லாம் அவங்க வீட்டுக்கறிக்காண்டி தனியாக ஒதுக்கி வைக்காங்க. இப்போ நம்ம கடற்கரையில மீனை தட்டி பார்க்கறதுனால மீன் ஃபுல்லாக மண்ணாக இருக்கு. அதனால இப்போ கடலுக்குள்ளே கொண்டு போய் வட்டாவோட மீனை போய் அலசிட்டு இப்போ ரெண்டா எடை போட்டு மீனை ஏற்றிடுவாங்க. சரிங்க, இந்த வீடியோ இந்த இடத்துல இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அமைக்க ஆள் கொடுத்துக்கோங்க. அப்போனா நம்ம போடுற வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் அப்பப்போ டக்கு டக்குன்னு வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்த வீடியோ வந்து தண்ணிக்குள்ளே அண்டர் வாட்டருக்குள்ளே போய் சங்கு எடுக்கிற வீடியோ தான் போடலான்னு இருக்கேன். அதே மாதிரி கனவா பிடிக்கிற வீடியோ போடுங்க, நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க. அப்படி சங்கு எடுக்கிற வீடியோ போடுவேன், இல்லைன்னா தண்ணிக்குள்ளே போய் அண்டர் வாட்டருக்குள்ளே கனவா கொழுவி பிடிக்கிற வீடியோ போடுவேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் தட்டி ஆள் கொடுத்துக்கோங்க. சரிங்க, இந்த வீடியோ இந்த இடத்துல நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேங்க.